மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என் பறையர் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஜெய்பீம் கலந்தையினுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, முதலாவதாக எங்கோ ஒரு மாவட்டத்தில் தமிழகத்தினுடைய தென்பகுதி கடைகோடியில் பிறந்து இந்த பறையரின மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து பல்வேறு தியாகங்களை செய்த நம்முடைய சகோதரர் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நடத்தி கொண்டிருக்கிற பண்டிதர் பதிப்பகம், வணங்காமுடி பதிப்பகம், அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டம் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் ரெட்டைமலை சீனிவாச பறையனார் அறக்கட்டளை சார்பாக நெஞ்சார்ந்த என்னுடைய நன்றியை உரித்தாக்கி, நம்முடைய தலைவர் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய அவருடைய செயல்பாடுகளை எண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு திருவிழாக இருக்கும். எண்பதுகளில் அவருடைய பெயர் ரொம்ப பிரபலம், சாத்தை பாக்கியராஜ். எப்படி தென் மாவட்டத்தில் பள்ளர்களுக்கான தலைவர் ஜான் பாண்டியன் அவர் எப்படி பள்ளர்களுக்காக அங்க பாடுபட்டாரோ அதே முனைப்போடு பறையர்களுக்காக நம்முடைய தலைவர் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் பாடுபட்டார். நம்முடைய மறைந்த தலைவர்களை இது போன்ற நிகழ்வுகளின் மூலம் நாம் தான் பெருமைப்படுத்த வேண்டும். மற்றவர்கள் பெருமைப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் பெருமைப்படுத்தவில்லை என்று நாம் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஏனால் அவர்கள் திராவிடர்கள், நாம் பறையர்கள். பறையர்களை அவர் என்றுமே மதிப்பதில்லை. அன்றைக்கும் சரி, இன்றைக்கு நீதி கட்சி காலத்திலேயும் சரி. நீதி கட்சி காலத்திலே எம் சி ராஜாவை மதித்தார்களா? எம் சி ராஜா நீதி கட்சியில இருந்தவர். அதற்கு பிறகு இந்த இந்தியாவுக்கே பௌத்தத்தை கொண்டு வந்தவர் பண்டிதர் அயோத்திதாசர். அவரை மதித்தார்களா? தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் தமிழக சட்டமன்ற சட்டமன்றத்திலே நியமன உறுப்பினராக இருந்திருக்கிறார். பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களோடு வட்டமேஜை மாநாட்டிற்கு சென்று நமக்கான உரிமைகளை பெற்றுத் தந்தார். நமக்கான உரிமைகளை பெற்றுத் தந்தோடு மட்டும் அல்லாமல் ஒடுக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கும் பல உரிமைகளை பெற்றிருந்தார். அவரை இந்த திராவிட சமூகம் மதித்ததா?
சென்னை பூர்வீகம். அயோத்திதாச பண்டிதர் செங்கல்பட்டு கோழியால் எவ்வளவு தூரம் இருக்கு? சென்னையில ஒரு சிலை இல்லை, சென்னையில ஒரு சாலைக்கு பெயர் இல்லை. நேற்று நடிச்ச ஜெய்சங்கருக்கு சென்னையில சாலைக்கு பெயர் வச்சிருக்காரு. திராவிட மாடல் அரசனுடைய முதல்வர் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். ஏன் அயோத்திதாச பண்டிதருடைய செயல்பாடுகள் அவருக்கு தெரியாதா? இந்தியாவினுடைய முதல் தலித் எம்பி, சென்னையை பூர்வீகமாக கொண்டவர் மயிலை சின்னத்தம்பி ராஜா. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுகளில் சிவகங்கை மாவட்டம் சென்று அங்கே உள்ள சாதி வெறியர்கள் சாதி அடக்குமுறைக்கு ஆதரவாக பத்து தீர்மானங்களை போட்டு பறையர்களை தண்ணீர் எடுக்கக்கூடாது, பறையர்களை ரோடுகளில் நடத்த நடத்தக்கூடாது என்று தீர்மானம் போட்ட போது அதை எதிர்த்து அன்றைய காலகட்டத்திலே சிவகங்கையிலே போய் கூட்டம் போட்டவர் நம்முடைய N C Raja. N C Raja பெயரில் சென்னையிலே நமக்கான விடுதிக்கு மட்டும் என் சி ராஜா, அது அவர் ஏற்படுத்தின ஒரு விடுதி, அதற்கு பெயர் தான் என் சி ராஜா விடுதி. நாம் இதற்கெல்லாம் வெட்கப்பட வேண்டாமா? வேதனைப்பட வேண்டாமா? சவுந்தரராஜன், சவுந்தர பாண்டிய நீதி கட்சி தலைவர், அவர் ஊர் எங்க? மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையில பிறந்தவர் சவுந்தர பாண்டிய நாடாருக்கு சென்னையினுடைய மத்திய பகுதியிலே சிலை. சீபா ஆதித்தனார் நாடார் அவருக்கு சிலை. பறையர் பூர்வீகத்தை கொண்ட பறையர்களுக்கு சிலை கிடையாது. இது திராவிட மாடல் அரசனுடைய நவீன தீண்டாமை, நவீன தீண்டாமை. அங்கே இருக்கிற தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுடைய மணிமண்டபத்துக்கு சென்று வணங்காத மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னூறு கிலோமீட்டர் பயணம் செய்து பசும்பொன்னிற்கு சென்று முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்துகிறார். சென்னையில இருக்கிற வீர அழகுமுத்து வீரன் வீர அழகுமுத்து கோனார் அவருக்கு மரியாதை செலுத்துகிறார். பெரும்பிடுகு முத்தரையர் நம்மளாம் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பெரும்பிடுகு முத்தரையருக்கு போய் மரியாதை செலுத்துகிறார். ஆனா பறையரின தலைவர்களுக்கு யாருக்கும் இதுவரை இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரோ அவருடைய தந்தை மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களோ சென்று மரியாதை செலுத்திய வரலாறு. ஆக இது நவீன தீண்டாமை இல்லையா? நம்முடைய தலைவர்கள் இதை யாராவது கேட்டிருக்கிறார்களா? ஏயா ரெட்டமலை சீனிவாசன் அவருக்கு தலைவராக தெரியவில்லையா? அயோத்திதாச பண்டிதரை தலைவராக தெரியவில்லையா? அவர்களை மதிக்காமல் பசுமை அப்ப நீ ஜாதிக்காரன் அவனுக்கு வேணாம். ஒரே ஒரு விஷயத்தோட முடிச்சுக்கிறேன், ஏன்னா எல்லா தலைவர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க.
வேங்கை வயல் நிகழ்வு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நமக்கு அருகாமையில் இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல். எல்லோரும் சொன்னார்கள், பறையர்கள் தான் நாம் பெருமையாண்மையாக வாழ்கிறோம் என்று. அது உண்மை. தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பறையர்கள் தான் அதிகமா இருக்கு. பறையர்கள் இருக்கிறோம். இங்க வட மாவட்டங்கள் நம்ம அதிகமாகவே இருக்கிறோம். இந்த வேங்க வயல்ல முத்தராஜா தான் மலத்தை கலந்தவர். அந்த தண்ணீர் தொட்டியில முத்தராஜா தான் பிய போட்டவன். இது எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும், அரசுக்கும் தெரியும். ஆனால் ஒரு நான்கு நாட்கள் அந்த பீ தண்ணியை குடித்த பறையர்களையே குற்றவாளிகளாக்கி கூண்டில் இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய கேவலம். பறையர் அரசியல் பேசுகிறோம், பறையர் நாங்கள் பெரிய வீரர்கள் என்கிறோம், நாங்கள் தான் மானஸ்தர்கள் என்கிறோம். என்ன செஞ்சிருக்கிறோம்? என்ன செஞ்சிருக்கிறோம்? நாம் இவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல, பறையர் தலைவர் இல்ல பட்டியலின தலைவர்கள் பேசுகிறவர்கள் இருக்கட்டும். பட்டியலில் ஒரு பிரிவு தானே பறையர், பறையர் தலைவர், பறையர்கள். ஏன் அந்த பட்டியலின மற்ற தலைவர்கள் அந்த வேங்கைகளுக்கு வரக்கூடாது? ஏதோ சட்டமா வரல, ஒரு போராட்டம் நடத்தல. ஒரு வெள்ளலூர் சாலையில ஒரு பத்தாயிரம் பேர் திரண்டா ஒரே ஒரு ஒரு மணி நேரம் அந்த வெள்ளலூர் சாலையில உட்கார்ந்தோம்னா பறையரெல்லாம் போய் அந்த அந்த மலத்தை கலந்த அந்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் அவங்க உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க. இது வரைக்கும் அந்த ஆளை ஒரு விசாரணை கூட பண்ணல. இது நல்லாவே தெரியும் அரசுக்கு. ஆக எவ்வளவு பெரிய கேவலமான நிலை. இதுல வந்து சமூக நீதி அரசு, இது பெரியார் மண், இது திராவிட மாடல் அரசு. என்னத்தை கிழிச்சிங்க? இன்னைக்கு அந்த மலம் தின்னவர்களையே குற்றவாளியாகி இருக்கிறார்கள். அது மிகவும் கண்டனத்துக்குரியது. அது கடுமையான பறையர்கள் நாம் அனைவரும் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அல்லது சாலை மறியலை புதுக்கோட்டையிலே நடத்த வேண்டும். அதற்கு எல்லா தலைவர்களும் ஒன்றிணை வேண்டும். இந்த சார்ந்த அவனையே தண்ணி பீ தண்ணியை குடிச்சவனே குற்றவாளி ஆகிட்டீங்க. எவ்வளவு பெரிய உண்மையிலேயே இதை நினைச்சா நான் அந்த ஊருக்கு ஒரு ஆறு தடவை போயிட்டேன். வேங்க வயலுக்கு ஒரு ஆறு தடவை போயிட்டேன். அந்த தெருவுக்கு ஜனங்கள்லாம் ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க. ஆனா தலைவர்கள் குழப்புகிறார்கள். ஆகவே இந்த நினைவேந்தல் நிகழ்வில் சாத்தை பாக்கியராஜ் அவர்களை நான் எவ்வளோ நம்முடைய பறையர் தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நெருங்கி பழகியிருக்கிறேன், கூட கொஞ்சம் தூரத்தில் இருந்து பழகியிருக்கிறேன். அவன் நான் பார்த்ததே கிடையாது. அந்த ஒரு வாய்ப்பை ஒரு போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மரியாதைக்குரிய நம்முடைய தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய பேத்தி மரியாதைக்குரிய ரேவதி நாகராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த உள் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான அந்த கூட்டத்திலே சென்னை ஈக்ஷா மையத்திலே அண்ணன் சேக்கு தமிழரசன், மந்தாப்பிள்ளை போன்றவர்கள்லாம் வந்திருந்தார்கள். தம்பி புரட்சிமணி வந்திருந்தார். ஆனால் நீங்கள்லாம் இருக்கும்போது அவர் வரலன்னு நினைக்கிறேன். கடைசியா வந்தார். பாவம், எங்கேயோ போயிட்டு அவர் வர முடியல, எங்கேயோ டிராபிக்ல மாட்டிக்கிட்டார். கடைசியா வந்தார், அவரால் நிற்க முடியல. பக்கத்துல தான் உட்கார்ந்தார். நான் பேசணும்னு துடிக்கிறார்.
பேச சொன்னோம் மைக்கில் பேசினார். ஒரு மணி நேரம் பேசினார். யாருமே இல்லை, ஆனா எல்லாரும் போயிட்டாங்க. உண்மையிலேயே எவ்வளவு பெரிய தியாகி, அவரையெல்லாம் நாம் வந்து மதிக்க வேண்டும். அவருடைய புகழை நாம் பரப்ப வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் பரப்ப வேண்டும். அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்.